ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் என்ன பண்ணல, அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னு அவர்கிட்டே கேட்டுருவோமா? அங்கே போய் கேட்கலாம். மாமா என்ன பண்ணுற? ஆ, மண்ணள்ளி போட்டுட்ருக்க மாதிரி தெரியுது.
என்ன பண்ணுற மாதிரி தெரியுது.
ம். ஆ
இது என்ன பண்ணுறேன்னா, முருங்கை மரத்துக்கு இது ஃபஸ்ட்டு கடலை செடியாக இருந்துச்சா, கடலை காடாக இருந்தது, அதை அழிச்சாச்சு.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்
பார்த்தாலே தெரியும், ரொட்டேட் ரூட் உழுதுருக்கு.
ஆமாம், அது அவங்களுக்கே தெரியும். முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியாச்சு ரொட்டேட் விட்டு உழுததை.
இப்போ நம்ம வந்து இதுக்கு தண்ணி பாய்ச்சணும்.
ஆமாம்.
அதுக்காக இந்த மாதிரி வாய்க்கால் இழுத்து இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா தண்ணி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ. ஓ அப்படியா?
இப்போ வாய்க்கால் வாய்க்கால் விட்டோம்னா தண்ணி நிற்காது.
ம்
இதுன்றது நல்லா ஈஸியாக போயிடும்.
ம்
நான் இது பள்ளன்றதுனால இந்த இடத்துல வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா நிற்கும் இந்த இடத்துல.
ம்
அதனால் அந்த கரை கொஞ்சம் பெருசாக போடணும்.
ம்
இந்த கரை மட்டும் கொஞ்சம் பெருசாக போடணும், இந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிறதுக்காக.
ம். ஓ ஆ. சரி மாமா, இந்த மரம் எப்போ நமக்கு வளர்ந்து வந்து காய் கொடுக்கும்? ஏன் இந்த மரம் மட்டும் ஒரு வருஷம் ஆகுது? அந்த மரம் வந்து நமக்கு 6 மாதத்துலேயே கொடுத்துருச்சு. இந்த மரம் ஏன் ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது?
இது கரும்பு முருங்கைன்னு சொல்கிறாங்க.
ம்
அதாவது இது கரும்பு முருங்கைனா இது ஒரு ரகம்.
ம்
இது வந்து மரம் முத்துனாதான் இது காய்க்க ஆரம்பிக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
நிறையா காய்க்கும், ஆனால் 20 வருஷம் வரையும் வச்சுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த நம்ம செடி முருங்கை தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். அதுவும் வந்து அதுவும் இருக்குது, தனியாக இருக்குது. அது அந்த சைடு நட்டுருக்கோம். இதோட வந்து கரும்பு முருங்கை மட்டும் நட்டுருக்கோம்.
ம். ஏன் அந்த காடெலாம் எங்கள் காடு இல்லை, வேற உங்கள் காடு. இங்கிட்டு இருக்கிறதா எங்கள் காடு, சரிங்களா? ம்.
பொறுப்பை என்ன சொல்ல வந்தேனே மறந்துருச்சு.
அது சொல்ல வந்ததே மறந்துடுச்சா?
ஆ ஆ
நான் கொஞ்சம் எடுத்துவிடவா? ஃபஸ்ட்டு இது வந்து நாங்கள் கடலைக்காடாக இருந்துச்சு. கடலைக்காடை அழிச்சிட்டு ஆ ஆ
அதெல்லாம் வந்துருச்சு. ஆ ஓகே. இது இது மரம் முத்துனா தான் காய்க்க ஆரம்பிக்கும் இது.
மரம் முத்துனா தான் காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், இந்த அந்த அந்த செடி முருங்கைன்றது அப்படி கிடையாது.
ஆ ஆ.
வாய்க்கா 2 வாய்க்கா போகுதுங்களா? எப்படி பாருங்கள், அந்த இடத்துல தெரியுதுன்னு பாருங்கள். பேக் கேமரா தெரியுதா?
இந்த வாய்க்காலில் தான் தண்ணி வந்து இந்த செடிக்கு விட்டுட்டு அப்புறம் அப்படியே அந்த மரத்துக்கு போகும்.
இந்த வாய்க்கால தான் தண்ணி வரும். இந்த இடத்துல வந்து வர்றதுக்கு இப்படி நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் கட்டி விடணும்.
ம். இங்கிட்டு பகுதி மண், இங்கிட்டு ஒரு மம்பட்டி வெட்டி, அங்கிட்டு ஒரு மம்பட்டி வெட்டி கரை கட்டி விட்டால் அதுக்குள்ளே தண்ணி நிற்கும்.
இந்த இடத்துல வாய்க்கால போயிட்டு இருக்கும்போது இந்த சைடு உள்ளே வந்து இந்த இது நிறைஞ்சி வலிஞ்சி அந்த சைடு போயிடும்.
ம் ம்.
இது மாதிரி கட்டும்போது இது 10 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டாலே போதும். மாதத்துக்கு
ஏன்னா அடுத்து இந்த மரம் வந்து பெரிய நிழலாக தான் கொடுக்கும். நிழல் கொடுக்கறனால அதிகமாக காயாது, இடமும் காயாது.
காயாது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கட்டினாலே 10 நாளைக்கு ஒருக்க தண்ணி விட்டாலே போதும், ஈரம் கட்டும்.
தண்ணி விட்டாலே போதும்.
மரம் பெருசாகிடுச்சுன்னா இப்போ ஒரு 15 நாளைக்கு ஒருக்க தண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி
செடியை வெட்டி போடு. ஆ, அந்த புல்லை.
இதெல்லாம் 15 நாளைக்கு மாதத்தில் 2 தண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி தண்ணி விடும் பொழுது
ம். அதாங்க இன்றைக்கி சொல்ல வந்த, இன்றைக்கி இவர் வேலை செஞ்சிட்ருக்காரு. இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்கனால எந்த வேலையும் செய்யவில்லை. நான் என் செஞ்ச வேலை என்ன அப்படின்னா துணி துவைச்சது தான் என் வேலை. சரிங்களா? 2 பக்கெட் துணி இருந்துச்சு, துவைச்சி நான் சீட்டு கடியை போட்டேன். மழை வந்தால் நனையாமல் இருக்கும், வெயில் அடித்தாலும் காயாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சீட்டு கடியை போயிட்டேன். வெயில் அடித்தா காஞ்சிக்கும், வெயில் அடிக்கலை, ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ கூட தூறிட்டு தான் இருக்குது. இந்த இங்கே பாருங்க, என் கண்ணிலலாம் விழுந்துருச்சு. மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது இப்போ கூட. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரி ஒரு ஒத்தையாக இருக்கார், கொஞ்ச நேரம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்தாலும் மழை விட மாட்டேங்குது. என்னை வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அதுக்கு மேலே ஏன்னா நேற்றே மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு நீங்களும் பார்த்துட்டீங்க. சரிங்களா? அதனால் கொஞ்ச நேரம் வந்துட்டு அப்புறம் கிளம்பிடுவேன். இவரும் கொஞ்ச நேரம் வெட்டிட்டு அவ்வளோதான், அந்த ஒரு கரையை போட்டு போகலாம் அப்படின்னாரு. ஃபுல்லாக ஒரு கரை ஃபுல்லாக வெட்டிட்டாரு. இன்னும் இங்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வெட்டணும், இந்த மரத்துக்கு எல்லாத்துக்குமேனு.
டெய்லினா ஒரு 4 நாள் கரை இந்த மாதிரி வெட்டிடுவோம்.
ஆமாம், இது மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக அந்த செடிகளுக்கு எல்லாமே மண் அணைச்சி விட்டாங்க. நாளைக்கு 2 மாமா இவரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக, நான் ஒரு நாள் 4 வாய்க்கா, ஒரு நாள் 4 வாய்க்கா அப்படி இழுத்தாலே போதும். காலைல 4 வாய்க்கா, சாயந்தரம் 4 வாய்க்கா இழுத்தாங்கன்னா சீக்கிரமாக நெருக்கிடுவாங்க, தீந்துடும்.
ஒரு 2 நாள் 3 நாள் இழுத்துருவோம்.
2-3 நாளில் மாமாவும் இவருமே இழுத்து கட்டிடுவார். இதுதான் இன்றைக்கி செய்கிற வேலை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மரம் மட்டும் வச்சுக்கலாம். அந்த சைடு நெட்டில் 20 அடிக்கு ஒன்று வச்சுருக்கோம்.
7 மரம் வச்சு
இந்த சைடு பார்த்தா நான் அந்த சதுரமாக பார்த்தீங்கன்னா இது 20 அடி வரும். இந்த சைடு 20, இங்கிட்ட 20, இங்கிட்ட 20, இங்கிட்ட 20. என்ன கேட்டுப்பா?
உன்னைய காட்டவா? ஆ.
ஆமாம், 4 பக்கமும் சதுரமாக 20 அடிக்கு ஒன்று வச்சுருக்கோம்.
ம்.
அதனால் 7 மரம் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப லென்த்தாக விட்டாலும் தண்ணி இவ்வளோ உறிஞ்சிரும், லாஸ்ட்டுக்கு போகாது.
ம்.
அதனால் 7 மரம் மட்டும் வச்சுங்க, கரெக்டாக இருக்கும்.
7 மரத்துக்கு ஒரு வாய்க்கா அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
7 மரத்துக்கு ஒரு வாய்க்கால். அங்கே பார்த்தீங்கன்னா 7 மரம் தெரியும். 7 மரத்துக்கு ஒரு வாய்க்கால், அதுக்கு அடுத்து 7 மரம் ஒரு வாய்க்கால், அதுக்கு அடுத்து இருந்துச்சுனாலும் விடலாம்.
அதுக்கு ஆமாம்.
அந்த மாதிரி 7 மரத்துக்கு ஒரு வாய்க்கால் விடும்பொழுது ஆனால் அந்த ஃபஸ்ட்டு மரத்துக்கு தண்ணி அதிகமாக வர வாய்ப்பு இல்லை. இதே பார்த்தீங்கன்னா இந்த நெட்டில் பார்த்தீங்கன்னா 14 மரம் இருக்குது நெட்டுக்கு. அந்த 14 மரமும் ஃபுல்லாக அங்கே அந்த 14வது மரத்துக்கு தண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு மரம் ரொம்ப ரொம்ப நேரம் ஊறிடும். அந்த மரத்துக்கு தண்ணி அதிகமாக எடுத்துங்க அது.
பாவம், அவர் நல்லா வேலை செஞ்சு டயர்டில் பேசக்கூட முடியல, மூச்சு வாங்குது.
ஆமாம், அதனால வந்து இது ஒரு 7 மரம் இருந்தாலே கரெக்டாக இருக்கும். 7 மரத்துக்கு ஒன்று ஒரு வாய்க்கால் வச்சு விட்டோம்னா தண்ணி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
7 மரத்துக்கு ஒரு வாய்க்கா வச்சா சரியாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி கட்டினோம்னா அந்த லாஸ்ட்டில் எடுத்து விட்றோமா, 6 மரம் வர்ற வரையும் பார்த்துக்கிறதுக்கு 6 மரம் ரொம்பிருச்சுன்னா அங்கே போய் வெட்டினோம்னா கரெக்டாக இருக்கும். அங்கேருந்து வாய்க்காலில் வர தண்ணி லாஸ்ட்டு மரத்துக்கு பாய்ஞ்சிக்கும், அவ்வளோதான். தண்ணி கட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி.
ஸோ சொட்டு நீர் பாசனத்தை விட இது கொஞ்சம் எங்களுக்கு பெஸ்ட்டாகவே தெரியுது. அதை பற்றி எங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல.
ஏன்னா அதை நாங்கள் வச்சு பார்த்தா தானே தெரியும். என்னமோ சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டக்குன்னு வரல.
இதுனா
அதை செஞ்சு பார்த்தா தான் அதோட பயன் தெரியும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இதிலே இருக்கனால இதுதான் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி வச்சுருக்கவங்க வேணால், சொட்டு நீர் வச்சுருக்கவங்க என்ன சொல்லுங்கள் அதை பற்றி, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லை அப்படின்றது. ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆனால் எங்களுக்கு வந்து இந்த தான் பெஸ்ட்டாக தெரியுது. ஆனால் 10 நாளைக்கு ஒருக்கா 15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டாலே போதும் இது எங்களுக்கு.
இல்லைப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ம்.
அவங்க வேணால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வாய்க்கா வச்சு விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் சொட்டு நீர் விட்டுருப்பாங்க.
ஆமாம்
அது உழுகிறப்ப எல்லாத்துக்குமே எடுத்து போட்டு தான் செய்யணும். ஆனால் அவங்க வந்து எப்படி செஞ்சுருக்காங்க எப்படி என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும், வச்சுருக்கவங்களுக்கு.
ஆமாம். அது கொஞ்சம் பைப்பு கொஞ்சம் லேட்டாகும், உடையும்.
எடுத்து போட்டு மடங்குச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி கசியும். ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் யூஸ் பண்ணவங்க. சரி ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணவங்க உங்களுக்கு எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வேணால் நாங்கள் அதை ட்ரை பண்ணுறோம்.
இந்த இப்போ ஒன்று. ம். ஓகேவா?
ஓகே, முடிச்சிடலாமா?
வேறு என்ன?
முடிச்சிடலாமா? அவ்வளோதான். இன்னும் மழை வேறு வர ஆரம்பிக்குது. நம்ம போய் வீட்டுக்கு போகலாம்.
ம்.
வீட்டுக்கு போய் சாப்பிட்லாம். மணி 2 மணி ஆயிடுச்சு. நான் சாப்பிடல, நீ தான் சாப்பிட்ணும்.
குடை எடுத்துக்கோ கையில்.
ஆ, கொடை எடுத்துக்கவா?
ம். ரொம்பயும் எடுத்துக்கோ.
சரி, நான் கொடை எடுத்துக்கிறேன். எனக்கு சொம்பு எடுத்துக்க அப்பனா.
நாளைக்கு வந்து மீதி என்ன சாப்பிடல, போய் தான் சாப்பிட்ணும்.
ஆமாம்,
காலையில் ஃபுல்லாக அந்த மண் அணைச்சி விட்டது தான் வேலைங்க. பாருங்கள்,
ஃபுல்லாக செடி செடிக்கு மண் அணைச்சி விட்டாங்க. என் கையில் மண்.
இந்த
ஒரே நிமிஷம் காட்டுங்க.
மண் அணைச்சி விட்ருப்பேன் பாருங்கள், தெரியும்.
இன்னைக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக மண் அணைச்சி விட்டுட்டு மரத்துக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி மண் அணைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு வாய்க்கால் எடுத்திருக்காங்க.
இந்த இன்னைக்கு ஃபுல்லாக மண் அணைச்சி விட்டு ஒரு 200 150 மரம் மொத்தம் 200 மரம்.
150 மரத்துக்கு மாமாவும் இவருமே விட்டுட்டாங்க, மண் அணைச்சிட்டாங்க.
அங்கே ஒரு பெரிய மரமெல்லாம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது. அது பெரிய மரம் பார்த்துக்கலாம்.
சரி வா, ரொம்ப இழப்பு வாங்குற, வா போலாம்.
ம்.
தான் இன்னும் கொஞ்சம் தண்ணியை கூட கொஞ்சம் குடிச்சிட்டு வா.
எறும்பு இருக்கு பாரு.
எறும்பு கண்ணுக்கு நல்லது மாமா.
ம், எறும்புக்கு நல்லது, எறும்பு கெட்டது. எறும்பு செத்துருமா இல்லையா?
எறும்புக்கு கெட்டதாக இருந்தாலும் உன் கண்ணுக்கு நல்லது இல்லை, கண்ணு பவராக தெரியும்ல.
ஆ, தெரியும் தெரியும்.
ஆமாம். சரி ஓகேங்க,
ம்.
போலாமா?
ம்.
இவங்க லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிடலாமா?
ம்.
நைட்டி போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் நைட்டி போட்டிருக்கேன்னு கேட்பாங்க.
சரி.
கேட்குறவங்களுக்கு மட்டும் சொல்லிடலாம்.
ஆ.
இந்த மழை டைம்னால என் வச்சிருந்த 2 நைட்டி தான் ட்ரெஸ்ஸு சேலையாக கட்டி கட்டி ஃபுல்லாக துவைச்சி போட்டேன். நைட்டியை போட்டால் நைட்டி போடுறேன்றீங்க, சேலை கட்டினா சேலை கட்டுன்றீங்க, சுடிதார் போட்டால் விளம்பரம் பண்ணுறேன்றீங்க. சரிங்களா? சரி, ஏதாவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், இதை தான் போடுங்க அப்படின்ட்டு. அதை வேணால் நாங்கள் பார்த்துக்குறோம். அப்பப்போ நைட்டியும் தாங்க போட முடியும்.
எது போட்டாலும் ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே தான் இருக்கீங்க. நைட்டி போட்டால் நைட்டி போட்டு வேலை செய்கிறீங்க.
ஆமாம்.
என்னது தமிழ் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க இப்படி தான், இப்படி கேஷுவலாக இருப்பாங்க.
இந்த இங்கே பாருப்பா, அந்த இல்லை, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருப்பாங்க.
நீங்கள் ஆனால் கிராமத்தில் வந்து பாருங்கள், தெரியும் எப்படி இருப்பாங்கன்னு. ஆனால் எனி டைம் நைட்டியில் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ டவுனில் இருக்கிறவங்களே மேக்ஸிமம் இப்போ வந்து நைட்டியில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு
என் நாத்தனா வந்து டவுனுக்குள்ளே தான் இருக்குது. என் நாத்தனா வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே நைட்டியில் தான் இருக்காங்க.
சரி, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் டவுனுக்குள்ளே இருக்கீங்களா இல்லை இந்த மாதிரி பட்டிக்காட்டில் இருக்கீங்களா அப்படின்னு. நாங்கள் பட்டிக்காட்டில் இருக்கவங்க இப்படி தான் இருப்போம், சரிங்களா?
பட்டி கேட்டா
பட்டிக்காட்டா மாதிரி அப்படின்ற மாதிரி.
சரி நட போ.
உனக்கு பசிக்குதா?
பசிக்காமலாம் இருக்கு.
ம் சரிங்களா. ஃபுல்லாக மழை டைமாக இருக்கா, வீட்டுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி வீடியோ போட மாட்டோம் அப்படின்ட்டு தான் இருந்தோம். சரி மழை வரல வாப்பா ஒன்று சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டனால சரின்ட்டு வந்தோம். அதனால தான் இன்றைக்கி நைட்டி. சரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு தான் இருக்கேன், சேலை கட்டிட்டு தான் இருக்கேன். ஏன்னா சேலை ஃபுல் டைம் கட்ட முடியல, அதனால தான் அப்பப்போ சுடிதார் போடுறேன். சரிங்களா? ஓகே. தப்பாக யாரும் பேசாதீங்க, தயவுசெய்து தப்பாக பேசாதீங்க.
லாஸ்ட்டு வரையும் 10 நிமிஷம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம்
ஸோ பார்த்துருந்தாங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க, நான் முழுசாக வீடியோ பார்த்துட்டேன்னா பார்த்துட்டேன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்
பார்ப்போம் எத்தனை பேர் வீடியோ முழுசாக பார்த்துருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாம். சரி ஓகேங்களா. அதுக்குள்ளே போனால் தண்ணி பூரா என் மேலே விழுகும். இப்படி போல் அந்த ஓரத்துலேயே என் செப்பலை.
அந்த மாதிரி தாங்க பெரிய மரம்.
ஆமாம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை மரம் தான் இது. இது 1.5 வருஷத்து மரம். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்
இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே 6 மாதம் பக்கமாக வந்துருச்சு. 1.5 வருஷத்து மரம். பிசின் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கும்
பிசின் உங்கை பிசின்.
பார்த்தீங்களா?
பிக்காத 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 பிக்காத.
மழை வந்துருச்சு, அதனால் இதை இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா இதை வேஸ்ட்டாக போயிடும். இப்படி தான் பிசின் இருக்குது பாருங்கள். இது காஞ்சிச்சுன்னா இதை கோல்டு கலராக மாறி, கோல்டு கலர் தானே, அது ஒரு கலராக மாறும். காஞ்சிச்சுன்னா ஒரு கலர் வரும்.
காஃபி கலர் மாதிரி ஒரு கலர் வரும். ஆமாம்.
இதை அப்படியே மிக்ஸ் அரைச்சி பவுடராக்கி பாலில் அரைச்சி குடித்தா மூலத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க.
அரைச்சி
ம் ம் ஸோ அதுக்காக நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
மூலம் இங்கே தான்
நாங்களும் எடுத்துரும்
எங்கள்கிட்ட வாங்கலை, நாங்கள் என்ன அதை ரெடி பண்ணலை.
எடுக்கலை. ஆனால் எடுக்கிறதுக்கு ஏற்கனவே ஃபஸ்ட்டு வச்சுருந்த மாத்திரம் எடுக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. அந்த காயை உரிச்சி கொண்டு போய் கொடுக்குறதுக்கு டைம் சரியாக போச்சு. ஆனால் உரிக்க முடியல. நாட்டு தக்காளிங்க.
ஆமாம்.
இதுக்கே நாட்டு தக்காளின்னு பேர் வந்துச்சு.
அது எந்த நாட்டில் இருந்து வளர்ந்துச்சு?
அதான் இது தமிழ்நாட்டில் நாட்டு, ஆமாம் தமிழ்நாட்டு தக்காளின்னு தானே சொல்லணும்.
ஆமாம். அப்போனா தமிழ்நாட்டு தக்காளி. ஆமாம். அப்போ ஏன் நாட்டு தக்காளின்னு சொல்கிறாங்க?
அதான் பாருங்க. அப்போ ஆந்திராவில் இருந்துச்சுன்னா
ஆந்திரா தக்காளி. ஏய் இங்கே பாருப்பா, அந்த மல்லிகைப்பூ வருதுல்ல, அதுக்கே மைசூர் மல்லின்னு வந்திருக்கு.
ம் ம்
அது ஏன் மைசூர் மல்லின்னு சொல்கிறாங்க?
அது மைசூரில் இருந்து விளைஞ்சதுனால.
அப்போ நம்ம மல்லியை மல்லின்னு சொல்ல வேண்டியதானே?
சரி, இன்னொரு அப்டேட். இந்த இதை வந்து வெட்டி கட்டியாச்சு. இது
இதை கட்டிட்டு இருந்தாங்கல்ல, இதை ஃபுல்லாக வெட்டி கட்டி முடிச்சாச்சு.
இது ஃபுல்லாக நேற்று ஓரளவுக்கு வெட்டி கட்டினோம். இன்றைக்கி கட்டங்களாட்டியும் பார்த்தா மழை வந்துருச்சு. நேற்றே மழை வந்துருச்சு, பாதி விட்டுட்டு போயிட்டோம்.
இந்த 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 தக்காளி காடு ஃபுல்லாக வெட்டி கட்டியாச்சு. அடுத்து இந்த கத்திரிக்காடு மட்டும்தான் வெட்டி கட்டணும்.
இதை வெட்டி கட்டாத பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பாருங்க வெட்டி கட்டுறது இந்த அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
கத்திரிக்காடு.
வெட்டி கட்டும் போது மண் இந்த ஸ்ட்ராங்காக அந்த செடியை பிடிச்சிக்கும். வெட்டி கட்டாதப்ப எட்ஜில் ஓரமாக இருந்தது.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா செடி சாயாம.
சரி ஓகே. இப்போ ஒன்று நான் சொல்கிறேன்.
ம் ம்
யார் யாருக்கு இந்த மாதிரி தனியாக வீட்டில் தனிமையாக தோட்டத்துக்குள்ளே நம்ம வீடு மட்டும் இருக்குது, அந்த மாதிரி யார் யாருக்கு இருக்க பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
ம் ம்
சரிங்களா? எல்லாருமே டவுனுக்குள்ளே இருக்கவங்க, எங்களுக்கெல்லாம் டவுனுக்குள்ளே இருந்தால் ஒரு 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 வாரம் அப்படின்னாலே கசகசன்னு ஒரு மாதிரி எப்படா நம்ம வீட்டுக்கு போய் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்ற மாதிரி தோணும்.
இந்த மாதிரி கிராமத்தில் தனிமையாக கோழி சவுண்டு, குஞ்சு சவுண்டு, மாடு கத்துறது, ஆடு கத்துறது, இதெல்லாம் கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு யார் உங்கள்? ஆனால் டவுனுக்குள்ளே இருக்கவங்க கோழி கூவுறது கூட தெரியாது. எந்திரிக்கிறதே 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, எங்களுக்கு 5 மணி ஆகுதோ இல்லையோ அவங்களே எழுப்பி விட்ருவாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், விதை போடாமையே எங்களுக்கு எப்படின்னா, நாங்கள் ஆனால் நட்டு வைக்கல. ஒரு 4-5 செடி தண்டாங்கீரை செடி இருந்துச்சு.
அதுலேருந்து விதை கிடச்சிது, அதுவே
அதுலேருந்து விதை கிடச்சி பாருங்க. ஆனால் நாங்கள் ஆனால் நாற்று விதை போட்டு நாங்கள் நடலை, அதை தான் நான் சொன்னேன்.
அதுவே முளைச்சிருச்சு. நான் மறுபடியும் மறுபடியும்
ஒரு ஒரு 4-5 செடி, ஒரு 10 செடிக்குள்ளே தான் இருந்துச்சு. அந்த 10 செடி
இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு காடாகவே மாறிடுச்சு.
காடாகவே மாறிடுச்சு. இதுக்குள்ளே என்ன தக்காளி செடி இருக்குங்க. இதுக்குள்ளே தக்காளி செடி அதெல்லாம் பிடுங்கிட்டோம்.
அந்த சைடு இருந்துச்சு, இந்த அதெல்லாம் பிடுங்கிட்டு அந்த 3-4 பாத்தி பிடுங்கணும். அந்த சைடு இதுவும் பிடுங்கியாச்சு.
பிடுங்கினால அதில் ஒவ்வொரு தக்காளி செடி தெரியுது. இதுக்குள்ளேயும் தக்காளி செடி இருக்குது. இந்த கீரை செடியை பிடுங்கி முடித்தாதான் தக்காளி செடி தெரியும். இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி கொண்டு போய் விற்றுக்கிட்டு தான் இருக்கோம். 2 நாள் கொண்டு போயிட்டோம். இன்னும் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவோம்.
ஸோ நம்மகிட்ட முதல்ல வந்து முருங்கை மரம் வாங்கினவங்களுக்கு இந்த இவ்வளோ பெருசு வந்திருக்கும், ஆள் வளர்த்திக்கு மேலே போயிருக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி கிள்ளி விட்டுட்டே இருங்க.
உன்னையோட வளர்ந்துருச்சுப்பா, உன்னையோட வளர்ந்துருச்சுப்பா.
ஆமாம், என்ன எப்படி வளர்ந்துருச்சு.
ம்,
பூ வச்சுருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். பூ வச்சிருச்சுன்னா ஆள் வளர்த்திக்கு மேலே போச்சுனாலே ஓரளவுக்கு பிஞ்சு விட ஆரம்பிச்சிடும். மரம் கொஞ்சம் குண்டாகணும், பெருசாகணும்.
ஆமாம், அப்படின்னா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். வெயிட்டை தாங்கும்.
அப்போ தான் பிஞ்சு வைக்கும், அப்போ தான் பூ விடுறது பிஞ்சாகும், இல்லைன்னா வந்து பிஞ்சு ஆகாது. ஓகேங்களா?
தாங்காது, வெயிட்டை தாங்காமல் சாஞ்சிரும்.
வெயிட்டு தாங்காது, பூவும் விழுந்துடும். ஏன்னா அதுக்கு வயசு பத்தலை, இல்லை வயசு கம்மி, அதனால தான்.
வயசு பத்தல. நான் அவரு சொன்ன மாதிரி வயசு பத்தல. சரி, ஓகே.
ஓகே, மாமரம் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததான்
ஆமாம், மாமரம் இன்னும் எங்களுக்கு மாங்காய் தரலை. ஏன் அப்படின்னா இன்னும்
பூ வச்சிருக்கு,
இப்போ தான் பூ விட்டு பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு.
இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
குட்டி மாங்காவாக இருக்குது. யார் யாருக்கு குட்டி மாங்காய் பிடிக்கும் காட்டவா?
குட்டி மாங்காய்
குட்டி குட்டியாக இருக்குது. வாவ், இதுக்குள்ளே தெரியுதா மாங்காய்? அதுக்கப்புறம் அந்த அதிகமாக இல்லை, அப்படியே குட்டி குட்டியாக இருக்குது. எங்கள் வீட்டு கருவேப்பிலை, நாங்களாம் கருவேப்பிலையெல்லாம் கடையில் வாங்க மாட்டோங்க. இந்த மரத்தில் இருக்கிறதே எங்களுக்கு போதும். இது இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு வேப்ப மரத்தில்
தேன்றாடு,
தேன் காடு கட்டியிருக்கு. அதை இன்னும் நாங்கள் எடுக்கலை.
அதை எடுக்க வேணாம், பாவம். அது கஷ்டப்பட்டு அது தேன் சாப்பிட்ருக்கு. அதை நம்ம அதோட உழைப்பை நம்ம திருடக்கூடாது.
பார்த்தீங்களா, எங்கள் வேப்ப மரத்தில் தேன் கட்டியிருக்கு, தேன் ராட். இது எங்கள் சப்போட்டா மரம். இப்போ தான் மழை பெய்யவும் புது குருத்து விடுது.
எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய மரம் நீங்கள் சப்போட்டா மரம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
ஆமாம், இவ்வளோ பெரிய சப்போட்டா மரத்தில் நீங்கள் எவ்வளோ காய் பறிச்சிருக்கீங்க அதையும் சொல்லிடுங்க.
நம்மளும் நல்லா காய்க்கும் சீசன்லாம்.
சரி ஓகே, அவங்க அங்கேருந்து காட்டிலேருந்து வீட்டுக்கே வந்துட்டோம்.
நிமிஷம் வாங்க.
உங்கள்கிட்ட பேசி எவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா?
இங்கேருந்து கட்டு மரம் பெருசாக இருக்கிறது தெரியும் நல்லா, அவ்வளோ பெருசாக இருக்கிறது தெரியும்.
நான் அந்த மரத்து பக்கத்தில்.
எனக்கு தெரிஞ்ச வரையும் ஆள் வளர்த்திக்கு தான் இருக்கும் மரம் பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
இந்த மரம் தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. இவ்வளோ பெரிய மரம் நான் பார்த்தது இல்லை.
உங்கள் நாய் வந்துச்சு. யார் நாயின்னு தெரில. சரி ஓகே, முடிச்சிடலாமா?
சரி, நம்ம வீட்டு குட்டிங்களோட முடிச்சிருக்கேன்.
ம் ம் இந்த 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 கால் கழுவிட்டு வரேன்.
ஓய் சிங் குட்டிங்களே
சரி, கழுவாம பூரா வத வதன்னு இருக்கு. ஈரக்கட்டுக்குள்ள அவர் காலை பாருங்க, என் காலை பாருங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நாளைக்கு தான் போகணும்.
ஆமாம்.
இன்றைக்கி ரெஸ்ட்டு போதும் இன்றைக்கி.
ஆ சரி ஓகே, கால் கழுவிட்டு வீட்டுக்கு போ. முடிச்சிடலாமா? பாய் சொல்லி.
ம் ஓகே பாய்.
பாய்.